இன்னைக்கு பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே கிடையாது. இரண்டு மிக துயரமான சம்பவங்கள் இந்த தேசத்தில் நடந்திருக்கு. ஒன்று கோயமுத்தூரில் 58 பேர் படுகொலை ஆவதற்கு காரணமான வெடிகுண்டு அந்த இது நடந்தது. அடுத்தது புல்வாமாவில் நமது நாட்டை காக்கும் வீரர்கள் அவர்களை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொன்றது. இரண்டுமே இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அந்த பிப்ரவரி 14 ஒவ்வொரு ஆண்டும் பாஜக, hindu munnani, சங் பரிவார் அமைப்புகள்லாம் சேர்ந்து அந்த 58 பேர் உயிரிழந்தவங்க, அதே போல் பலரும் காயம் அடைந்திருக்காங்க, இப்பொழுதும் முடமாகி இருக்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் ஒரு அஞ்சலி செலுத்தணும். குறிப்பாக அந்த 58 பேர் அந்த தியாகிகளுக்கு நம்ம அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடப்பது வழக்கம். அப்படி புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, இதை தடுக்க வேண்டும், இதன் மூலம் அவங்க மதக்கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு திட்டமிடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி SDPI இந்த முறை கோயம்புத்தூர் கமிஷனருக்கு ஒரு புகாராக கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடக்க அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அது நாங்கள் அடிப்போம், நாங்கள் ஒன்றை வெட்டுவோம், ஒன்றை கொல்லுவோம், உனக்கு அழறத்துக்கு கூட உரிமை கிடையாது, நீ ஒப்பாரி வைக்கவும் கூடாது. நீ வந்து நம்ம பாய் தானே வெட்டினாரு, அதுவும் நம்ம ரோஸ் மில்க் பாய் நம்மளை வெட்டும்போது நீ முடிஞ்சால் கழுத்தை கொடு அப்படின்னு சொல்கிற அளவில் தான் இந்த எஸ்டிபிஐயோட குற்றச்சாட்டை நான் பார்க்குறேன். எனக்கு தெரிந்து 80% இஸ்லாமியர்களால், நல்ல மனிதர்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு இயக்கமாகத்தான் நான் எஸ்டிபிஐ பார்க்கின்றேன். எஸ்டிபிஐயின் தாய் இயக்கமான பாப்புலர் ஃப்ரண்ட்ஸ் ஆஃப் இந்தியா தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். இதை வந்து வன்முறையாளர்கள் நிறைந்த ஒரு கூடாரம் இது. நம்ம திருபுவனம் ராமலிங்கத்தை கொன்னதும் இந்த கும்பல் தான். அதே மாதிரி பல்வேறு ஊர்களில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்த எஸ்டிபிஐ. பினராயி விஜயனே, அதை கரடியே காரி துப்பின மொமெண்ட் வந்து பினராயி விஜயனே இந்த எஸ்டிபிஐ பற்றி கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சதையும் நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம்.
இந்த SDPI, PFI மாதிரி ஒரு அடிப்படைவாத அமைப்பு தௌஹீத் ஜமாத், அவங்களே இவங்க மிக மோசமான பயங்கரவாதிகள் அப்படின்னு அவங்களே கூட சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க.
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரங்கிற கதையா இவன் வந்து தௌஹீத் ஜமாத் சொல்கிறான், அவனுங்கெல்லாம் வன்முறையாளர்கள், அவங்களால எங்களுக்கு கெட்ட பேர் வருது சொல்கிறது யாரு? கோயம்புத்தூரில் குண்டு வைக்க துணை போய் அதில் பண கையாடல் பண்ணிட்டான் அப்படின்லாம் சொல்லி இதில் இருக்கிறவங்க எல்லார் பேர்லேயும் குற்றச்சாட்டு இந்த தௌஹீத் ஜமாத்தில். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் வருத்தமும் கோபமும் ஆற்றாமையும் தான் எனக்கு அதிகமாக இருக்குது.
58 பேரில் 7 பேர் மேட்டுப்பாளையம் பகுதியை சேர்ந்தவங்க. 2 வயசு பையன் ஒருத்தன் அதில், ஜெகநாதன் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க 2 பேர். அது பூசாரி மணி. இந்த மாதிரி ஒரு 7 குடும்பத்துக்கும் நான் போய் பார்த்துட்டு வந்து கோயம்புத்தூர்லேயும் ஒரு சிலர் போய் பார்த்தேன். பாம் பிளாஸ்டில் தப்பிச்சு வந்தவங்க, தொடையெல்லாம் குண்டு, அந்த குண்டு துகள்கள் பாஞ்சு, முதுகில் குண்டு துகள் பாஞ்சு, அதுக்காக சர்ஜரி பண்ணி இருக்கிறவரை பார்த்தேன். நம்ம கோபால்ஜிக்கு சமமாக இதை பேசக்கூடியவர் 85 வயசு அந்த பெரியப்பான்னு எல்லோரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அவர் பல்வேறு உடம்பு முழுக்க அவருக்கும் தாக்குதல். அந்த மாதிரி பல்வேறு விதமானவங்களுக்கும் அவங்களுடைய வலியை போக்கும் விதமாக இந்த தமிழ்நாடே உங்கள் கூட, பாரத நாடே உங்கள் கூட இருக்குது, உலகத்தில் அமைதியை விரும்புபவர்கள் எல்லாம் இந்த விஷயத்தை கண்டிக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு உதாரணமாக நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. நான் 2021 அந்த நிகழ்ச்சிக்கும் போயிருந்தேன். இந்த வருஷம் போகணும்னு நினச்சி முயற்சி செஞ்சேன், வேறு பல்வேறு இதனால் போக முடியல. ஆனால் அங்கே வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க, ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவர்களும் அதில் வந்து சர்வைவல், நீங்கள் சொல்கிற மாதிரி காது போய் கை கால் ஊனமாகி அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நம்மளுக்கு வந்து ரத்தம் கொதிக்கும் நமக்கு. ஆனால் சர்வசாதாரணமாக இந்த பயலுவ என்ன சொல்கிறானுங்க, நீங்கள் அதை நடத்தக்கூடாது அப்படின்னு. இப்போ இதே இந்த SDPI தான் இன்னொன்று என்ன பண்ணுறான், எனக்கு தெரிஞ்ச இந்த வேலூர் பக்கத்தில் இப்போ புதுசாக ஒரு மாவட்டம் உருவாகியிருக்கேன், குடியாத்தம்னு நினைக்கிறேன். அந்த ஊர்லேயே எங்கேயோ வந்து கோவிலில் அந்த நேரம் சொல்லும் பாருங்க, மணி 3, மாலை மணி 3, ஓமாம்புலியூர் துயர்தீர்த்தநாதர் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் கோவிலையும் அனௌன்ஸ் பண்ணிருக்கு. அந்த மாதிரி அந்த கோவிலில் வச்சிருக்கிறத எடுக்கணும், இது எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது. அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டை இது வச்சிருக்கிறது பாக்ஸ் ஸ்பீக்கரு, சின்னதான ஒரு இதுதான் எல்லா இடங்கள்லையும் வச்சுருக்காங்க. ஆனால் கூம்பு வடிவ ஸ்பீக்கரை எல்லா மசூதிலையும் அடாவடித்தனமாக நீங்கள் பொருத்தி, உலகத்தில் நாங்கள் பாங்கு சொல்கிறது இப்படி தான் சொல்கிறோம், அதனால் உச்சநீதிமன்றமே எங்களுக்கு ஆர்டர் போட்டால் கூட நாங்கள் அதை எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு தடித்தனமாக செயல்படுறத இது வரைக்கும் காவல்துறையோ இல்லை லா என்ஃபோர்ஸிங் ஏஜென்சிஸோ ஆளும் அரசாங்கங்களோ பெருசாக கண்டுக்கல. அதெல்லாம் சாய்ஸில் விட்டுட்டு இந்த SDPI பயலுக இவனை சொல்கிறத பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னு வச்சுங்களேன்.
இல்லை, அவங்க இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் வந்து கோயிலில் வந்து இந்த ஒளிபெருக்கி வைக்கிறத கண்டிக்கிறாங்கங்கிறீங்க. இப்போ அவங்க வந்து இந்த கோயில் பகுதியே அவங்களுடைய பார்க்கிங் ஸ்பேஸாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று திருச்சியில் ஒருத்தர் பார்க்கிங்னா அதை கேட்ட பூசாரியை வெட்டினாங்க.
திருவெறும்பூர் கிட்ட ஒரு கோவில் பூசாரியை தாக்கினது, திருநெல்வேலியில் ஒரு ஊரில் தாக்கினது, இது ரெண்டையுமே பார்த்தா வெட்டு விழுந்தது அவங்களுக்கு.
அதை திருநாள்
அதாவது இவங்களுடைய போகிற போக்கு, நீ கோவிலில் சவுண்ட் சர்வீஸ் போய் வைக்காத, அதே மாதிரி SDPI வேறு ஏதோ ஒரு கோவில் பிரச்சனைக்கு கூட வந்து எதிர்ப்பு தெரிவித்து பிரச்சனையாக மாற்றி திருப்பரங்குன்றம் விஷயத்தையும் பார்க்குறோம்.
ஏற்கனவே பல்வேறு தடவை நம்ம நாகூரை பற்றி பேசியிருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து பல ஊரில் சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயமும், இன்றைக்கி காலையில் ஒரு செய்தி பார்த்தேன், ஒரு 10:30 11 மணிக்கு. நம்மளுக்கு சீமானோட 1000 கருத்து வேறுபாடு இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தில் ஈவேராவை அவர் பேசுகிறதுல மட்டும் நம்ம உடன்படுறோம். அவருங்க அவங்க கட்சிக்காரங்க பழனியிலன்னு நினைக்கிறேன், ஒரு பொதுக்கூட்டத்துக்கு இடம் கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்து காவல்துறை மறுக்குது. என்ன காரணம் சொல்லி மறுக்குதுன்னா, இந்த இடத்துல ஈவேரா சிலை இருக்குது, அதனால நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ எஸ்டிபிஐ என்ன சொல்கிறான், நாங்கள் இந்த தெருவில் மெஜாரிட்டியாக இருக்கோம், நீங்கள் அது வந்து வீகளத்தூர்லையா இருக்கட்டும், இல்லை நாகூர்லையா இருக்கட்டும், இல்லை திருப்பரங்குன்றத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆரம்பிக்கிறாங்க, திருவல்லிக்கேணி ஐரோடாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே மசூதி இருக்குது. இப்போ நீங்கள் தமிழக திராவிட மாடல் ஆட்சியும் எஸ்டிபியும் ஒரே ட்ராக்ல பிரயாணிக்கிறாங்களோன்னு நம்மளுக்கு தோணுது. இப்போ வந்து பழனியோட இதுதான் உங்களுக்கு யாத்ரிக்கா அப்படின்னு யாராவது கேட்டால், நான் இன்னொன்று சொல்கிறேன். நாளைக்கு எல்லாரும் கோவிலுக்கு போகிறோம். இப்போ அடுத்தது மாசி மகம் வரப்போகுது. எல்லா ஊர்லேயும் தைப்பூசம் எப்படி கோலாகலமாக இருந்ததோ அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் மாசி மகம் கோலாகலமாக இருக்கும். மறந்த திதியை மகத்தில் கொடுன்னு சொன்னதுனால நம்ம டெல்டா பகுதியில் நதி தீரத்தில் வந்து லட்சக்கணக்கான ஜனங்க கூடுவாங்க. அப்போ வந்து வாசலில் ஈவேரா சிலை இருக்குது, நீங்கள்லாம் கோவிலுக்கோ நீர்நிலைக்கோ போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான இது கூட வந்துருமே.
அதில் தான் கோயிலுக்கு செல்பவன் முட்டாள், அதை பரப்பியவன் காட்டு மிராண்டிலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்கு.
அதில் ஈவேரா சொல்லியிருக்காரு, நீ அதை மீறி எப்படி போகலாம் அப்படின்னு காவல்துறை கேட்டுருவாங்களோங்கிற ஒரு பயமும் எனக்கு வருது இப்போ. அதாவது அந்த சிலையை அங்கேருந்து அப்புறப்படுத்துவாங்களா? கோவில் முன்னாடி இருந்தா ஈவேரா சிலை முன்னாடி இருந்ததா? நான் ஒரு 2-3 இடம் சொல்ல முடியும். கோயம்புத்தூரில் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. பிள்ளையார் கோவில் வாசலில் இந்த இது இருந்தது. இப்போ இருக்கா இல்லையான்னு சரியாக கவனிக்கிறேன். மயிலாடுதுறையில் சின்ன கடத்தரில் ஒரு ஜெயில், சப் ஜெயில் வாசலில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. அது வாசல்லையே இது இப்போ எழுதி வச்சது இருக்குது. இந்த மாதிரி நான் பார்த்தது ஒரு 10 ஊரில் இருக்கும். இங்கே பாருங்கள், ஈவேரா சொல்லியிருக்காரு, இதை மீறி போன இப்போ அடுத்தது ராஜாவை குண்டர் சட்டத்தில் கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, ஹெச் ராஜாவை. அந்த மாதிரி கோவிலுக்கு போகிற எல்லா பயிலையும் குண்டர் சட்டத்தில் கைது பண்ண சொல்லுவோம் அப்படின்னு கூட அடுத்தது இந்த எஸ்டிபிஐ மனு கொடுக்கலாம். இல்லை இந்த தீக்கா, பெரியார் தீக்கா, அப்புறம் அந்த மதமாற்ற சக்திகளுக்கு துணை போகிற விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்கள்லாமும் இதுக்கு வந்து மனு கொடுக்கலாம் கொண்டு போய் காவல்துறையில். ஏன்னா சீமானுக்கு பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, அங்கே ஈவேரா சிலை இருக்குங்கிறான். இவன் என்ன சொல்கிறான், இந்த இடத்துல வந்து நீங்கள் இங்கே எங்கேயும் கோவில்லேருந்து சத்தம் எங்களுக்கு வரதே எங்களுக்கு துன்புறுத்தலாக இருக்குது, எங்கள் மார்க்கத்துக்கு முரணானதுங்கிறான். கோவிலை ஆக்கிரமிக்கிறான். பேசாமல் இந்த எஸ்டிபிஐக்காரங்க கூட இன்னொன்று பண்ணிடலாம். அவங்க அந்தந்த மாவட்ட எஸ்பியை பார்த்து அது வேஸ்ட்டு, டிஜிபியை பார்த்து அதுவும் வேஸ்ட்டு. பேசாமல் ஸ்டாலினையே பார்த்து ஒரு அஜெண்டா கொடுத்து, எங்களுடைய அஜெண்டா இதெல்லாங்க, இந்த அஜெண்டா படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னாக்க நாங்கள் உங்களை ஏற்றுக்கிறோம். ஏன்னா இவங்களுக்கும் ஓட்டு தானே முக்கியம். எஸ்டிபிஐ வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் சாதாரணமாக கொடுப்பாங்கல்ல.
இல்லை, இப்போ அது வந்து எஸ்டிபிகிட்ட மட்டும் வாங்கணுமா, இல்லை 27 அமைப்புகள் இருக்குது, ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எல்லாரோடைய இதையும் வாங்கி அதை கோஆர்டினேட் பெஸ்ட்
அதில் எது பெஸ்ட்டோ இது கூட நல்ல ஐடியா. அதாவது நம்ம ரிக்வேதத்தில் let the noble thoughts come to us from every side அப்படின்னு சொல்லுது. இப்போ நீங்கள் சொல்கிற கருத்தும் அதுக்கு வேலிடான ஒரு கருத்து. பேசாமல் தேசிய லீக் தடாரஹிம், அதுக்கப்புறம் பழனி பாபாவின் சீடர்கள் ஜவாஹிருல்லா, இந்த ஆளூர் அவன் பேர் என்ன, ஷானவாஸ், அந்த அது வாயிலே நுழைய மாட்டேங்குது, ஆசனா ஆசனா என்ன வருதுங்க.
ஜவாஹிருல்லா, ஆளூர் ஷானவாஸ்.
அவனு எல்லா பயல்களையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் பார்த்து இதில் எது பெஸ்ட்டு, எது இந்துக்களை அதிகமாக துன்புறுத்தும், அதை நாங்கள் சஜஷனாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் கூடி குந்தி பேசி குந்தி கூடி பேசி தமிழக அரசுக்கு கொடுக்கலாங்கிற ஒரு கேவலமான ஒரு விஷயம்தான் இது. நம்ம வந்து
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த புஷ்பாஞ்சலி நடத்தக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் பல ஆண்டுகளாக இது நார்த்து இந்தியாவில் கூட யாரும் அது மாதிரி இதை வந்து அனுஷ்டிப்பதில்லை. டிசம்பர் 6 தொடர்ச்சியாக இவங்க அதை இது பண்ணிக்கிட்டு மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இவங்க எங்கே பார்த்தாலும் நடத்திட்டு இருந்தாங்க.
எந்த ஊர்லேயும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
இப்போ சமீபத்தில் அந்த கோவை குண்டுவெடிப்புக்கு சூத்திரதாரியாக இருந்த கோவை பாட்ஷா அந்த மரணத்தில் 5000 பேருக்கு மேலே இருந்து அவருக்காக துவா செஞ்சதெல்லாம் இருக்குது.
இறந்து போன போது 5000 பேர் ஊர்வலம் போனால்,
இப்போ இரண்டையும் அதை எப்படி பார்க்கறதுன்னு கேட்குறேன்.
நீங்கள் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அந்த புதுக்கோட்டையில் ஒருத்தர் 2 தடவை லாரி ஏற்றி ஜெகபர் அலி அவருக்கு துவா செஞ்சாங்களா?
ஜெகபர் அலி அவருக்கு துவா பண்ணல.
அவருக்கு மறுமேலே 72 கன்னிகையை பற்றி பேசினாங்களா? ஆனால் பாஷாக்கு பேசுகிறான். இது என்ன மாதிரி ஒரு மனோபாவம் பாருங்கள். ஒரு குண்டு வச்சு தொலைச்சி ஊரை சல்லடையாக அடித்து ஒரு 50 ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்துட்டு போனால் ஒரு கொடூர கொலைகாரன், இளைஞர்களை அந்த மார்க்க இளைஞர்களை தவறாக வழிநடத்தின ஒரு அயோக்கியன், அவன் செத்து போனதுக்கு 5000 பேர் அந்த ஊரில் கூடுறான். அதுக்கு இவங்கெல்லாம் தூவா பண்ணுறாங்க. இன்னொரு பைய கிளம்பி வந்து இந்த கூட்டமே நடத்தக்கூடாது அப்படின்றான். இது நம்ம வந்து இது ராஜான்னா தாலிபான் ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொல்லிட்டாரு, அதனால அவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும் அப்படின்னு ஒரு பைய கேஸ் போடுறான். இப்போ எல்லாருமே நம்ம ஹெச் ராஜா அண்ணன் மாதிரி ஏற்கனவே நம்ம பாலகௌதமன் தாலிபான் ஆகும் தமிழகம்னு சொல்லி ஒரு 4 வருஷம் முன்னாடி பேசியிருக்கான். இப்போ இதெல்லாமும் கருத்தில் கொண்டா அப்போ வந்து ஒரு நடுநிலை நோக்கர்கள், ஒரு சராசரி மனிதன், நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு சராசரி மனிதனுடைய கண்ணோட்டம் தான். நாம் வன்முறையை விரும்புபவர்கள் அல்ல, நாம் அமைதியை தான் விரும்புகிறோம். ஆனால் இவங்க இந்த மாதிரி பொழுதேனிக்கு நோண்டிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து மக்கள்கிட்டேருந்து விலகி போகிறாங்கங்கிறதா அர்த்தம்.